வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத்தில் ஆயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவிற்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் அம்மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. ஆந்திர பிரதேசம் அருகே மோந்தா புயல் கரையை கடந்த நிலையில் தெலங்கானா மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. பக்கவாத பாதிப்பு ஏற்படாமல் தடுப்பதில் ஆயுஷ் மருத்துவத்தில் சிறப்பான சிகிச்சைகள் உள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் ஜெய்வீர் சிங், மோனி ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்றனர். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத்தில் இன்று முதல் இரண்டு நாள் பயணம் மேற்கொள்கிறார். கெவாடியாவில் உள்ள ஏக்தா நகரில் ஆயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். ராஜ்பிப்லாவில் பிர்சா முண்டா பழங்குடியினர் பல்கலைக்கழகம், மின்சார பேருந்துகள் மின்னேற்று நிலையம் மற்றும் இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் இயக்கம் ஆகியவற்றை அவர் தொடங்கி வைக்கிறார். மேலும் விளையாட்டு வளாகம், சூல்பனேஸ்வர் கணவாய் அருகே படகு இறங்குதள மேம்பாடு உள்ளிட்ட பணிகளுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டுகிறார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவிற்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் அம்மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிஜேபியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா சமஸ்திபூரில் வாக்கு சேகரித்தார். பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளமும் காங்கிரஸ் கட்சியும் எந்தவொரு வளர்ச்சிப் பணிகளையும் மேற்கொள்ளவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். ஐக்கிய ஜனதாதள தலைவரும் பீகார் முதலமைச்சருமான திரு நிதிஷ்குமார் ராஜ்கரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றினார். தமது தலைமையிலான அரசு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் என்று உறுதியளித்தார். ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி முசாஃபர்பூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். தர்பங்காவின் லோம் பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தங்களது கூட்டணி சார்பாக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்கான சிறப்பு தேர்தல் அறிக்கையை தயாரித்துள்ளதாகவும் அவை முழுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார். ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் மாதவ்புராவின் சிங்கேஸ்வர் பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றினார். தமது தலைமையிலான முந்தைய அரசு ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலைவாய்ப்புகளை வழங்கியதாக அப்போது அவர் குறிப்பிட்டார். ரஃபேல் போர் விமானத்தில் பயணித்ததன் மூலம் நாட்டின் ராணுவ திறன் மீதான தமது நம்பிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஹரியானாவின் அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து ரஃபேல் போர் விமானத்தில் பயணித்தது தமக்கு மறக்க முடியாத அனுபவம் என்று குறிப்பிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் இந்த விமானத்தில் மணிக்கு எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் கடல் மட்டத்திலிருந்து பதினைந்தாயிரம் அடி உயரம் வரை நேற்று பயணம் செய்தார்.
பக்கவாத பாதிப்பு ஏற்படாமல் தடுப்பதில் ஆயுஷ் மருத்துவத்தில் சிறப்பான சிகிச்சைகள் உள்ளதாக மத்திய ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் மறுவாழ்வுக்கான முழுமையான சிகிச்சை அளிப்பதற்கும் ஆயுஷ் மருத்துவம் பயனுள்ளதாக இருக்கிறது என்று அவர் தெரிவித்தார். பக்கவாத பாதிப்பிலிருந்து மீட்பதில் பாரம்பரிய மருத்துவ முறைகளில் ஆயுஷ் மருத்துவம் பல்வேறு சிகிச்சை முறைகளை கொண்டுள்ளதாக திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஆந்திர பிரதேசம் அருகே மோந்தா புயல் கரையை கடந்த நிலையில் தெலங்கானா மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. வாராங்கல், ஹனுமகொண்டா, ஜான்கான், கரீம்நகர், சித்திப்பேட், மெஹபூபாபாத், கம்மம் ஆகிய பகுதிகளில் நேற்று ஒரே நாளில் இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக ஹனுமன்கொண்டாவின் பீமதேவரபலாவில் இன்று காலை ஐந்து மணி வரை நானூற்று இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹைதராபாத்திலும் நேற்று முழுவதும் மழை பெய்துள்ளது. இதற்கிடையே வாராங்கல், சித்திப்பேட், யதாத்ரி புவனகிரி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களை மீட்பதற்கு தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் உள்ளன. கொனார்க் எக்ஸ்பிரஸ், கோல்கொண்டா எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட பல்வேறு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பகுதிகளில் வாகன போக்குவரத்திற்கு தடை செய்யுமாறு தெலங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பதின்பருவ இளைஞர்களை நாட்டுப்பற்று மிக்கவர்களாகவும் சமூக சேவைகளில் ஆர்வம் கொண்டவர்களாகவும் உருவாக்குவதில் நாட்டு நலப்பணித் திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கான சிறந்த வாய்ப்புகளை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. இந்த நாட்டு நலப்பணித் திட்டத்தில் இணைந்து செயல்படுவதன் மூலம் தனித்திறமையும் தலைமை பண்பையும் சேவை மனப்பான்மையும் ஏற்படுவதாக தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
நான் வந்து அஞ்சு வருஷமாக என்எஸ்எஸ்ல இருக்கேன். என்எஸ்எஸ்ல இருக்கும்போது எனக்கு ஒரு யூனிக்கான டேலண்ட் கிடைக்குது. யாருமே தெரியாத ஒரு பர்சனுக்கு வந்து நம்ம ஒரு உதவி செய்கிறதோ இல்லை ஒரு சேவை செய்கிறதோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு என்எஸ்எஸ் தான் கிடைச்சிது.
நிறைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், எனக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ சோஷியலாக நம்ம வந்து பெரியவங்களாயிட்டு ஒர்க் ஆகி சோஷியல் சர்வீஸ் பண்ணுறத விட நம்ம படிக்கும் போதே வந்து ஒரு பீப்புளுக்கு வந்து சோஷியல் சர்வீஸ் மூலம் என்எஸ்எஸ் மூலயமா பண்ணலாம்.
என்எஸ்எஸ்ல இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து ஒரு சேவை மனப்பான்மை தன்மையாக இருக்கனால ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
என்எஸ்எஸ்ல இருக்கிறதுக்கு வந்து நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்போலேருந்தே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியூச்சர் சிவில் சர்வெண்ட்டாக இப்போ என்எஸ்எஸ்ல ஜாயின் பண்ணி சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியது குறித்த வழக்கில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியன்று நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று இலங்கை முன்னாள் அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இங்கிலாந்து பல்கலைக்கழகத்திற்கு பயணித்த போதும் ஐக்கிய நாடுகள் கூட்டத்தில் பங்கேற்று திரும்பிய போதும் இந்த நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தற்போது ஜாமீனில் இருக்கும் திரு விக்ரமசிங்க இதுகுறித்த வழக்கு விசாரணைக்காக நேற்று தமது மனைவியுடன் நீதிமன்றத்தில் ஆஜரானதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் ஜெய்வீர் சிங், மோனி ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்றனர். பஹ்ரைனில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவு இறுதிச் சுற்றில் ஜெய்வீர் சிங் ஜப்பானின் யமாட்டோ ஃபுருசாவாவை ஆறு இரண்டு என்ற புள்ளிக்கணக்கில் வென்று இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவு இறுதிச் சுற்றில் மோனி கிர்கிஸ்தானின் செசீமை பத்து பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி தங்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஆறு தங்கம், பதினோரு வெள்ளி, பதினாறு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. சென்னை ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரியா பாட்டியா, ருதுஜா போஸ்லே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை ஆறு இரண்டு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் ஸ்லோவேனியாவின் தலீலா நிகா இணையை வென்றது. மற்றொரு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர், மாயா ராஜேஸ்வரன் ரேவதி இணை ஆறு இரண்டு, ஒன்று ஆறு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் அமீனா அன்ஷ்பா, இங்கிலாந்தின் ஈடன் சில்வா இணையை வென்றது. உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. நவி மும்பையில் நடைபெறவுள்ள இப்போட்டி மாலை மூன்று மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற முதலாவது அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா நூற்று இருபத்தைந்து ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, செக் குடியரசின் எடன் பாவ்லாஷெக் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று குஜராத்தில் ஆயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவிற்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் அம்மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது.
ஆந்திர பிரதேசம் அருகே மோந்தா புயல் கரையை கடந்த நிலையில் தெலங்கானா மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. பக்கவாத பாதிப்பு ஏற்படாமல் தடுப்பதில் ஆயுஷ் மருத்துவத்தில் சிறப்பான சிகிச்சைகள் உள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் ஜெய்வீர் சிங், மோனி ஆகியோர் தங்கப்பதக்கம் வென்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.